விநாயகர் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது பெரிய வயிறு, யானை தலை, கையில் மோதகம் மற்றும் அவர் அருகிலே ஒரு சிறிய எலி. அந்த ஒரு சிறிய எலியை விநாயகர் போன்ற பெரிய தெய்வம் ஏன் வாகனமாக எடுத்தார்? அதன் பின்னால் ஒரு அருமையான கதை இருக்கிறது. பார்ப்போமா? பண்டைய காலத்தில் கிருத்யாசுரன் என்ற அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் மிக வலிமையானவன். தன்னை எதிர்க்க யாரும் இல்லை என்ற அகந்தையோடு இருந்தான். ஒரு நாள் அவன் பெருமுனி பிரகஸ்பதி முனிவரின் ஆசிரமத்தில் புகுந்து அவரின் உணவு, உடை, குடில் அனைத்தையும் நாசம் செய்தான். கோபத்தில் முனிவர் அவனை மூஷிகன், அதாவது எலியாக மாறிவிடு என்று சபித்தார். உடனே அவன் பெரும் எலியாக மாறினான். மூஷிகன் பெரிதாகி பருமனாகி அசுர சக்தியுடன் கண்ணில் கண்டதை அழிக்க ஆரம்பித்தான். உலகம் அவனைக் கண்டு நடுங்கியது. அசுர வலிமையுடன் எல்லா யாகங்கள், பசுக்கள், விளை நிலங்கள் அனைத்தையும் அழிக்கத் தொடங்கினான். மக்கள் பெரிதும் துயருற்றனர். தங்களையும் தங்கள் உடைமைகளையும் காக்கத் தெரியாமல் அஞ்சி நடுங்கினர். செய்வதறியாமல் திகைத்தனர். அந்த நேரத்தில் தேவர்கள் விநாயகரை நினைத்து, நீங்கள்தான் விக்னங்களை அகற்றுபவர், இந்த மூஷிகனின் ஆட்டத்தை நிறுத்துங்கள் என்று வேண்டினர். விநாயகருக்கும் மூஷிகனுக்கும் போர் மூண்டது. பெரும் எலியான மூஷிகன் அவரை நோக்கி பாய்ந்தான். அப்போது விநாயகர் தனது பாசக்கயிற்றை எடுத்து வீசினார். அது மூஷிகனை பிணைத்துவிட்டது. அவன் போராடி பார்த்து விலக முடியாமல் விழுந்தான். தான் சண்டையிட்டது யாருடன் என்பதை உணர்ந்து கொண்டான். அவனது அகந்தை உடைந்தது. கடவுளே, என்னை மன்னியுங்கள், உங்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு கொடுங்கள் என்று கெஞ்சினான். விநாயகர் சிரித்தார். நீ அகந்தையுடன் உலகை அழித்தாய். இப்பொழுது உன் வலிமையை நல்ல பணிகளுக்கு பயன்படுத்துவாய். இனி நீயே என் வாகனமாகவும் இருப்பாய் என்று கூறினார். இப்படித்தான் பெரிய அசுரன் மூஷிகன் விநாயகரின் எலி வாகனமாக மாறினான். இது ஒரு சாதாரண கதை இல்லை, நமக்கு வாழ்க்கை பாடம் சொல்லும் கதை. எலி என்றால் ஆசை. எப்போதும் ஆசை நம்மை ஓட்டிக்கொண்டு போகாமல் நாம் ஆசையை ஓட்டிக்கொண்டு போக கற்றுக்கொள்ள வேண்டும். அதை கற்றுக் கொடுக்க வந்தவரே நம்ம பிள்ளையார். உங்களுக்கு இந்த கதை சுவாரஸ்யமாக இருந்ததா? பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு அற்புதமான பக்தி கதையுடன் சந்திப்போம். வணக்கம்.